அந்த சத்தத்தை கேட்ட உன் தந்தை என்ன செய்தார்? நம்முடைய கலைக்கு தப்பி ஓடி வந்த மத யானை இப்போது நீர் அருந்துகிறது என்று எண்ணி ஏவினார் பானம். அந்த பானமானது அந்த சிறுவன் மார்பை பிழைத்தது, பிளந்தது. ஐயோ அம்மா அம்மா என்று அலறி அடித்து விழுந்தார். சிறுவன் அழுத குரலோசை உன் தந்தைக்கு கேட்டது. அங்கிருந்து ஓடி வந்து, மகனே சிறுவா, நான் தெரியாமல் ஏவி விட்டேன் பானம். அந்த பானம் உன்னை தாக்கியது. ஐயோ, நான் பாவம் செய்து விட்டேன், நான் பாவம் செய்து விட்டேன். சிறுவனே, உனக்கு என்ன வேண்டும் கேள், தருகிறேன் என்று உன் தந்தை கேட்க, அந்த சிறுவன் என்ன கேட்டான்? பொன் பொருள் கேட்கவில்லை, நாடு நகரம் எதுவும் கேட்கவில்லை. ஐயா, என்னுடைய தாய் தந்தையர் நடக்க முடியாதவர்கள், அவர்களுக்கு ஊன்று கோலாக, நடக்கும் காலாக, பார்ப்பதற்கு பார்வையாக நான் தான் இருந்தேன். ஆனால் அவர்கள் தாகத்தை தீர்க்க மரக்கிளையிலே அவர்களை தொங்க வைத்துவிட்டு ஜலமெடுக்க ஓடி வந்தேன். என்னை மிருகம் என்று நினைத்து ஏவி விட்டாய் என் பானம். ஐயோ, கடைசி நேரத்தில் உயிர் பிரியும் தருவாயில் இருக்கிறேன். என் தாய் தந்தையரின் தாகத்தை தீர்க்க முடியாத பாவி ஆகிவிட்டேனே. ஐயா, கடைசி நேரத்தில் என்னால் அந்த உதவி செய்யாவிட்டாலும் நாட்டை ஆளக்கூடிய மன்னர் நீங்கள் இந்த ஜலத்தை என் தாய் தந்தையருக்கு கொடுத்து விடு என்று ஜலத்தை உன் தந்தையிடம் கொடுத்து விட்டு உயிரை விட்டான் அந்த சிறுவன். நேராக அந்த ஜலத்தை எடுத்துக்கொண்டு உன் தந்தை வருகிறார். டோலியில் இருந்த அந்த மூதாட்டிகள் யார் அங்கே வருவது? மகன் நடந்து வருவதும் மற்றவர் நடந்து வரும் சத்தம் நன்கு தெரியும். அப்படி தெரிந்திருந்து யார் இங்கே வருவது என்று அவர்கள் கேட்க, உன் தந்தை அவருடைய விளக்கத்தை உரைக்க, உனது மகனை நான் தான் கொன்று விட்டேன் என்று சொன்ன உடனே அலறடித்து, ஐயோ எங்களுக்கு இருந்தது ஒரே ஒரு மகன், அந்த ஒரு மகனை கொன்று விட்டாயே. ஆனால் நீ பெற்ற 4 மக்கள் நீ இறக்கும் நேரத்தில் உன்னுடைய ஈமக்கடனை முடிப்பதற்கு ஒருவனும் அருகாமல் இருக்க மாட்டான் என்று சாபத்தை கொடுத்து உயிரை விட்டார்கள்.
உன் தந்தையே அப்படிப்பட்ட தவறை செய்திருக்கிறான் என்றால் நீ சிறியவன், ஏதும் அறியாதவன், ஏன் இந்த தவறை செய்ய மாட்டான்? ஏனடா தவறு செய்ய மாட்டான்? உங்களை பற்றி சொல்ல வேண்டும் என்றால் இன்றல்ல நாளை அல்ல சொல்லிக்கொண்டே போகலாம். நான் செய்த தவறு என்ன? தம்பியின் மனைவியை பெண்டால நினைத்தது தவறு என்று உரைத்தாயே, அது எப்படி? நீங்களும் மனித இனம், உங்களுக்கு ஆறறிவு, தாய் தங்கை தமக்கை என்ற உறவு உங்களுக்கு. ஆனால் நாங்களோ விலங்கினோம். எங்களுக்கு அக்கா தங்கை தாய் என்ற உறவே இல்லை. உணர்ச்சி செய்ய வேண்டும் என்று எண்ணம் பிறந்துவிட்டால் தாய் என்று பார்க்க மாட்டோம், தமக்கை என்று பார்க்க மாட்டோம், தங்கை என்று பார்க்க மாட்டோம், உணர்ச்சி செய்வோம். இது உனக்கு தெரியாமல் போய்விட்டதே.
வாலி, நீ மிருக இனத்தைச் சேர்ந்தவன் என்று நீ கூறுகின்றாய். உன்னை எப்படி நான் மிருக இனத்தைச் சேர்ந்தவன் என்று ஏற்றுக்கொள்ள முடியும்? நீ யார்? எப்படிப்பட்டவன்? சக்கரவாளகிரியிலிருந்து நேராக கிஷ்கிந்தைக்கு தாவக்கூடிய சக்தி படைத்தவன், 74 வெள்ள சைனா சைனங்களுக்கும் தலைவனாக இருப்பவன், நாள் தவறாமல் சிவபூஜை செய்து வருபவன். அப்பேற்பட்ட நீ சிவனை நோக்கி தவமிருந்து வரத்தை பெற்றாய். எதிரே நின்று போர் செய்தால் எதிரின் பலம் பாதி தன்னை வந்து அடைய வேண்டும் என்று வரத்தையும் பெற்றுவிட்டாய். இப்படிப்பட்ட வரத்தை பெற்ற நீ மிருக இனத்தைச் சேர்ந்தவன் என்று நான் எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்?
ராமா, தெரிந்து கொண்டேன்.
வாலி,
ராமன் எய்த பாணத்தை யாராலும் தடுக்க முடியாது, யாராலும் தடுக்க முடியாது. ஆனால் பார்த்தாயா, நான் தடுத்து நிறுத்திவிட்டேன். ஆனால் எடுக்க முடியவில்லை, எடுக்க முடியவில்லை. இதை இழுக்க இழுக்க இது என் மார்பை துளைத்துக் கொண்டே போகிறது. சரி சரி சரி. ராமா, ராமா,
வாலி, நீதி நியாயத்தை பற்றி நீ பேசுகின்றாய். நான் யார், வந்திருப்பவன் யார் என்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும். முதலில் உன் அகக்கண்கள் திறந்து நன்றாக என்னை பார்.
சுவாமி, ஐயனே, வைகுந்தவாசா, நாராயணா, கோவிந்தா, கோபாலா, என்னை
செவ்வாமலை போல் மேனி.
மும்மை சால் உலகிற்கெல்லாம், மும்மை சால் உலகிற்கெல்லாம் மூல மந்திரத்தை முற்றும் தம்மையே தமக்கு நல்கும் தனிப்பெரும்.